ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஏகாதசி. என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் அவங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடம், நிலைவாசல் ரெண்டுலேயுமே விளக்கு ஏற்றியாச்சு. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பவளமல்லி பூ வந்து இப்போ பூத்துட்ருக்கு சீசன் போல். ஸோ வந்து அது எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி இந்த பாக்ஸில் வச்சாச்சு. குளிச்சுட்டு வந்து பூவை கட்டிக்கலாம் அப்படின்னு இப்போ குளிச்சுட்டு வந்தாச்சு. இது வந்து நேற்று அரைச்ச பேஸ்ட்டு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் மரம் இது மாதிரி மூங்கிலான பொருட்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம சாணி போட்டு மொழுகுவோம் அந்த காலத்தில். நான் செஞ்சது கிடையாது, ஆனால் அம்மா செஞ்சு பார்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் அப்புறம் வந்து பேப்பர் ரெண்டையும் ஊற வச்சு அரைச்சி அதை வந்து இது மாதிரி தடவுறது. நேற்று நைட்டு வந்து எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இதை அரைச்சி கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. ஸோ நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் செஞ்சு பார்த்துருக்கேன் எங்கள் வீட்டில். பட் நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்கிறேன். வீட்டில் வந்து கண்டிப்பாக முறம் இருக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்டிங்லாம் பிளாஸ்டிக் முறம் வாங்கி வாங்கி வச்சுப்பேன், இது மொழுகிறதுக்காகவே கஷ்டப்பட்டுட்டு. அப்புறம் வந்து வீடு குடி வரும்போது தான் சொன்னாங்க, கண்டிப்பாக வந்து ரெட்டை முறம் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த ரெட்டை முறம் வாங்கினேன். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இதை மொழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அரைச்சி கேட்டிருந்தேன், அரைச்சி கொடுத்தாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ காலையில் எந்திரிச்சு மொழுகிட்டுருக்கேன். மொழுகி வந்து இதுமாரி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்ம முறம் வந்து புதுசு மாதிரியே இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது, அதாவது உடஞ்சி போகிறது அதுமாதிரி நடக்காது. அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். ஸோ இதை வந்து நைட்டு கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ காலைல மொழுகி வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் நான் செஞ்சிட்ருக்கேன் இப்போ. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலைல எழுந்திரிச்சு குளிச்சோடனே அரிசியை வந்து ஊற வச்சுட்டேன். இது வந்து மாவிளக்கு மாவுக்கான அரிசி. அரிசி வந்து நல்லா 1 ஹவர் ஊறிடுச்சு. ஸோ வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். தண்ணி நல்லா வடியணும். ஸோ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அடுத்து இன்றைக்கி வந்து விரதத்துக்கு வந்து மாவு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஊரில். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி விரதம் இருப்பாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மன்னார்குடி நேட்டிவ், அங்கே வந்து வேறு மாதிரி விரதம் இருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாகவே சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. நேத்தி முதல் நாள் தசமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை சாப்பிட்டு உணவு விரதம் இருப்பாங்க. நான் இங்கே உள்ள பழக்கத்தை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இங்கே என்ன செய்வாங்கன்னா மாவு விரதம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு குருமா மாதிரி ஒன்று செய்கிறேன். இதில் வந்து நான் பட்டை கிராம்பெலாம் தாளிக்கிறதுனால இதை நான் வந்து வைக்க மாட்டேன், இலக்கி வைக்க மாட்டேன். பட் ஃபஸ்ட்டு அதை செஞ்சுக்கிறேன். ஏன்னா வெறும் சட்னி மட்டும் சாப்பிட முடியாது இல்லையா பசங்க. அதனால் பாசிப்பருப்பும் உருளைக்கிழங்கும் சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அது தாளிக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் அரைச்சிருக்கேன். இந்த கும்பகோணம் கடப்பா சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்டைலில் ஒரு குருமா மாதிரி செய்கிறேன். இதுக்கு வந்து தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை தாளிச்சிருக்கேன். அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவு வெந்த பிறகு இதில் வந்து தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சாம்பாரும் வைக்கலாம். பட் நாளைக்கு நான் சாம்பார் வைக்கணும். எங்கள் வீட்டில் வந்து நான் மட்டும்தான் ஒரு ஆளாக இருக்கேன். அடுத்து வந்து பசங்க தான் 2 பேரும் சின்ன பசங்க. ஸோ ஆகாது அப்படிங்கிறதுனால தான் நான் இது மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டேன். இல்லைனா இன்றைக்குமே வந்து சாம்பார் வைக்கலாம்.
வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி ஒரு வதங்கினோடனே நம்ம குக்கரில் வேக வச்ச பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு ரெண்டையும் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு கொதி வரத்துக்குள்ளே இதுக்கு வந்து ஒரு மிக்சர் அரைச்சிக்கணும். அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூடி வச்சுக்கிறேன். நம்ம இது மாதிரி குழம்பெல்லாம் தாளித்து அரைக்கும் போது மோஸ்ட்லி வந்து நம்ம திறந்து வைக்காமல் இதை மூடி வைக்கணும். அதுக்கு வந்து பிளேட்டு போட்டு மூடணும் அப்படின்னா பொங்கி வெளில வந்துடும். அது மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டீலில் கிடைக்கிது மூடி, இதை வலை மாதிரி இருக்கும். இதை வச்சு மூடிட்டோம் அப்படின்னா நமக்கு பொங்கி வர்றதும் தெரியும், உள்ளே பூச்சி விழாமலும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், பூண்டு, இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு, பொட்டுக்கடலை, அதோடு வந்து பார்த்திங்கன்னா கசகசா சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு தான் இதுக்கு மெயினே. இதை அரைச்சிட்டு வந்து இதை வந்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு ஆல்ரெடி வெந்து தான் இருக்குது உருளைக்கிழங்கெல்லாம். அதனால் ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு இறக்கிட்டா நமக்கு வந்து குருமா வந்து ரெடி ஆயிடும். இது வந்து ஆப்ஷனல் தான், இது வந்து இலையில வைக்கிறதுக்கு கிடையாது. இந்த மாதிரி விரதம் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. பட் வந்து நான் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எந்த வீட்டில் வாழ்கிறோமோ அந்த வீட்டு மெத்தட் என்னவோ அதை ஃபாலோ பண்ணி தான் செய்யணும்னு சொன்னதுனால நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். தேங்காய் சட்னிக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த வந்து தண்ணி வடிஞ்சு இருக்குது. இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு போய் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொர கொரப்பான ஜஸ்ட் நான் வந்து எல்லாத்தையுமே, ஏன்னா ஒரே ஒரு டம்ளர் தான் நம்ம அரிசி போட்டிருக்கேன். பசங்க ஒரு நாள் சாப்பிடுவாங்க, சாப்பிடாமலும் இருப்பாங்க. ஸோ எப்படின்னு தெரியலன்றதுனால நான் நிறைய செய்யலை, ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைக்கும் போது இது கூட 3 ஏலக்காய் சேர்த்து அரைக்கிறேன். அரைச்சிட்டு வந்ததை அப்படியே ரவை சல்லடை இருக்கும் இல்லையா, மாவு சல்லடையில் சலிக்கக்கூடாது, ரவை சல்லடை இருக்கும்ல அதில் சலிக்கணும். அப்போ தான் நமக்கு தேவையான அளவு மாவு வந்து கொஞ்சம் பக்குவமாக கிடைக்கும். இது நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம், மாவு ரெடி ஆகிடும். இதை வந்து ஈர மாவுன்னு சொல்லுவாங்க. இதை அரைக்கிறதுக்கு மிஷின்லாம் இருக்குது. இந்த டம்ளரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசி எடுத்தேன். ஸோ அதில் வந்து அரை டம்ளர் வந்து வெல்லத்தை இடித்து சேர்த்துருக்கேன். முதல்ல ஃபுல்லாக சேர்க்காம, ஏன்னா ஒவ்வொரு வெல்லம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது பாகு வெல்லம். ஸோ அரை பங்குங்கிறது கரெக்டாக இருக்குது. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு நான் ரெண்டாக செஞ்சுக்கிறேன். நான் சின்ன உருண்டையாக வந்தால் போதும். ஆனால் வந்து ஒரு உருண்டை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க மாவிளக்கு. அதில் சின்னதாக 2 உருண்டையாக வந்து செஞ்சுக்கிறேன். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக அழகாக வந்துச்சு.
ஒரு பங்கு அரிசிக்கு அரை பங்கு வெல்லம். நிறைய போட்டோம் அப்படின்னா நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி கூட வாங்கிக்கலாம், ஈர மாவு அரைக்கிற மிஷினில். நெக்ஸ்ட்டு வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். சைடில் வந்து உப்புமா கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். இதுவே வந்து அரிசி உப்புமா தான் செய்வாங்க மோஸ்ட்லி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாமியார் வந்து ரவை உப்புமா செஞ்சு தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் அதனால் அதையே செய்கிறேன். அரிசி உப்புமாலாம் பசங்க சாப்பிடவும் மாட்டாங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். ஸோ 2 டம்ளர் தண்ணி விட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த தண்ணி கொதித்த பிறகு நம்ம ரவையை போட்டு கிளறி எடுத்தால் ரவை உப்புமா ரெடி ஆகிடும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி பிரசாதமாக வைப்பாங்க. இதுக்கப்புறம் இதை ஒரு வேளை சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு இதை சாப்பிட்டுட்டு விரதமாக இருந்துப்பாங்க. அதன் பிறகு நாளைக்கு காலையில் வந்து நல்லா வடை பாயசத்தோட நிறைய காய்கறியெல்லாம் போட்டு கலவை சாம்பார் வச்சு நிறைய பொரியல் 10-11 பொரியல் செஞ்சு காலையிலே கொஞ்சம் பொழுது விடிகிற நேரத்திலேயே விரதம் விட்டு நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா விரதத்தை முடிச்சுப்பாங்க. இன்றைக்கி நைட்டே எல்லாம் காய்கறி கலெக்ட் பண்ணி கட் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லாயிருக்கும் இந்த விரதம் இருக்கிறது. ஸோ இட்லி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பிளேட்டிங் எடுத்து வச்சிடலாம். ஒரு தாம்பாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாவுளுக்கு மாவும் எடுத்து வச்சுருக்கேன். அதோட வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, 20 ரூபா காசு வைக்கிறேன். ஏன்னா வந்து பெருசாக வைக்கக்கூடாது வெத்தலை பாக்கு வைக்கும்போது. அதனால் ஒரு தேங்காய், இது எல்லாத்தையும் பூஜை ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை ஒரு சின்ன தட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஏன்னா இதிலே வந்து இலையை போட்டு வச்சிடலாம் அப்படின்றதுனால. பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பவளமல்லி பூ நம்ம வீட்டில் பூத்தது, பூ வாங்கலை. ஸோ அதனால் வீட்டில் பூத்த பவளமல்லி பூவை வச்சு இன்றைக்கி வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். மாவிளக்கு விளக்கு ஏற்றியாச்சு. இட்லி, உப்புமா, தேங்காய் சட்னி வச்சு பூஜை பண்ணியாச்சு. இது மாதிரி தான் காலைல படையல் போட்டு இதை ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இதோடு இருந்துப்பாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் வேணும்னா வேறு ஏதாவது செஞ்சு கொடுத்துக்கலாம். அதன் பிறகு நாளைக்கு மறுநாள் காலையில் துவாதசி அன்னைக்கு காலையில் விரத சாப்பாடு செஞ்சு தான் சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா துளசி வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். சாமி கும்பிட்ட பிறகு இந்த துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு இந்த பிரசாதம் சாப்பிடுவோம். தூபோ தீப ஆராதனை காட்டிட்டு அடுத்து தேங்காய் உடைச்சிட்டு நம்ம வந்து துளசி தீர்த்தம் எடுத்துகிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இது வந்து பெரம்பலூர் ஏரியாவில் இருக்கிற மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுற விரத முறை. இப்போ ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சில பேர் இந்த விரதம் இருக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா எல்லாருமே மோஸ்ட்லி இந்த விரதம் இருக்காங்க நான் பார்த்த வரைக்கும். ஸோ உங்கள் ஊரில் எது மாதிரி பழக்கம், எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத விருப்பம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம்.
காலையில் பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து சொர்க்க வாசல் திறந்துருப்பாங்க. அதில் பெருமாள் தரிசனம் பார்த்துருக்கலாம். நாங்கள் வந்து பெரம்பலூரில் குடியிருந்த வரைக்கும், டவுனில் இருந்த வரைக்கும் நான் போய் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ கிராமத்தில் இருக்கிறதுனால அவ்வளோ தூரம் போகிறது பாசிபிள் இல்லைன்றதுனால போகலை. அதை பார்த்துட்டு வாசலில் வந்து காய்கறியெல்லாம் விற்பாங்க, அதை வாங்கிட்டு வருவாங்க எங்கள் ஊர்லெல்லாம். இங்கே வந்து அது மாதிரிலாம் நான் பார்த்தது கிடையாது. அன்றைக்கி நைட்டு தான் வந்து காய்கறி போடுவாங்க. இங்கே எங்கள் ஊரில் சந்தையே போடுறாங்க. இதுக்காக நமக்கு தேவையான காயெல்லாம் வந்து வாங்கிக்கலாம். பிரசாதத்தை வந்து நீர் ஆவிட்டு துளசி தீர்த்தத்தை குடித்த பிறகு நம்ம வந்து உட்காந்து இதை சாப்பிடுவோம். இலை போட்டு தான் இன்றைக்கி சாப்பிடுவோம். இந்த இலை எதையுமே வந்து நம்ம வெளியில் போட மாட்டோம். ஏன்னா இது எல்லாமே இந்த அரிசி கழுவுன தண்ணியிலேருந்து எல்லாமே நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். விரதம்லாம் விட்டு முடித்த பிறகு தான் அதை வந்து வெளியில் விடணும். அது வரைக்கும் வந்து வீட்டில் தான் வச்சுருந்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.